வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Courtallam main falls to Five Falls ரோட்டில் ஒரு சூப்பராக ஒரு ரெசார்ட் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அதை வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற வழியில் போட் ஹவுஸ் இருக்குது. அந்த போட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ப்ராப்பர்ட்டி. போட் ஹவுஸ்க்கு அடுத்த கீழ் பக்கமாக அமைஞ்சிருக்குது. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஐந்தருவி வெறும் 2 கிலோமீட்டர் தான். மெயின் ஃபால்ஸ் 3 கிலோமீட்டர். சுற்றி ஹில்ஸுங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இதை ரெசார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் கெஸ்ட் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான இடத்துல சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 869 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 சதுரடியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனுங்கிற மாதிரி இந்த ரெசார்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஒரு பெரிய ஹால், அப்புறம் ஒரு கிச்சன் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஃபுல்லாகவே ஃபர்னிஷோடு உங்களுக்கு வருதுங்க. மாடியில் 2 பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பால்கனியும் அமைச்சிருக்காங்க. நம்ம பால்கனிலேருந்து பார்த்தோம்னா ஹில்ஸ் வியூ ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான டியூப்ளக்ஸ் வீடு. இது பக்கத்தில் இன்னொரு வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. மொத்தம் 2 வீடு சேல்ஸ்க்கு இருக்குங்க. அது இதோட கொஞ்சம் சைஸ் கூட. இது 1000 சதுரடி, அது 1250 சதுரடி. வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்திலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா, ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. குற்றாலம் பக்கத்தில் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டினா அது இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். ரொம்ப அருமையான இடம். மே மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் சீசன் சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. வாங்கன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். டைரெக்டாக ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி நீங்கள் ரேட்டு ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் கமிஷன் பேசிட்டு தான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடு ஃபுல்லாமே ஃபர்னிஷ்டுங்க, எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். குற்றாலத்தில் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.